என் பெயர் மொபினா ஃபாத்திமா. நான் ரெண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் பசுமையும் பாரம்பரியம் கதை சொல்ல வந்திருக்கேன். ஒரு கிராமத்தில் வெண்ணிலான்னு ஒரு சிறுமி இருந்தானா. அவளுக்கு இயற்கைன்னா ரொம்ப பிடிக்குமா. அவ தோட்டத்தில் செடி, மரம், கொடி, பூக்கள் அதெல்லாம் நிறைய இருக்குமா. அவ அவ ஒரு நாள் பள்ளிக்கு போனாளா. அவங்க ஆசிரியர் சொன்னாங்களா, பசுமையும் பாரம்பரியம் பாதுகாக்கணும். பள்ளி விட்டோடனே ஓடி வந்து வெண்ணிலா அவ அம்மா கிட்ட கேட்குறானா, அம்மா அம்மா, பாரம்பரியம்னா என்னதுமா? அதுக்கு அவங்க அம்மா மெ பெருமையாக சொன்னாங்களா, பழைய வழக்க பழக்கங்கள், உணவுகள், நட உணவு முறை, பழைய வழக்க பழக்கங்கள், உணவு முறை, நடத்தை, இதெல்லாம் தாம்மா பாரம்பரியம். அதுலேருந்து வெண்ணிலா அவ தோட்டத்தில் போய் செடி, மர, கொடி, பூக்கள் அதுக்கெல்லாம் தண்ணி டெய்லி ஊற்றுவாளா. அவங்க பாட்டி கதை சொல்கிறது அதன்படியே நடத்தாளா. பசுமையும் பாரம்பரியம் வெண்ணிலாவுக்கு நண்பர்களாயிட்டாங்களா. நன்றி, வணக்கம்.
அரினா சிஎம்எஸ் பேகம்டா.
அப்படியே அப்படியே.